அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நியாயமாக கோபம் கொள்தல். அப்துல்லாஹிப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் காலையில் நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். அப்போது இரண்டு நபர்கள் குர்ஆனின் ஒரு வசனம் தொடர்பாக கருத்து முரண்பாடு கொண்டு சர்ச்சை செய்து கொள்ளும் சப்தத்தை கேட்டார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது முகத்தில் கோபம் தென்பட எங்களிடம் வெளியே வந்து, உங்களுக்கு முன்னிருந்தோர் வேதத்தில் கருத்து வேறுபாடு கொண்டதால் தான் அழிந்து போயினர் என்று சொன்னார்கள். இந்த செய்தி அப்துல்லாஹிப்னு ரபாஹ் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாகவும் அறிவிக்கப்பட்டு ஸஹீஹ் முஸ்லிமில் ஐந்து ஒன்று எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் இது குறித்து சில செய்திகளை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கட்டத்தில் பெரும் துக்கத்துடன் கோபம் கொண்டவர்களாக தன் மக்களிடம் திரும்பி வந்து, என் மக்களே, உங்கள் இரட்சகன் உங்களுக்கு தௌராத் என்னும் வேதத்தை தருவதாக அழகான வாக்குறுதி வழங்கவில்லையா? அவன் வாக்குறுதி வழங்கி உங்களுக்கு அதிக நாட்களாகிவிட்டனவா? அல்லது உங்கள் மீது உங்களுடைய இரட்சகனுடைய கோபம் இறங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பிய எனக்கு செய்த வாக்குறுதிக்கு நீங்கள் மாறு செய்தீர்களா என்று கோபத்தோடு கேட்டார்கள் என்கின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இருபது சூரத்து தாஹா வசனம் எண்பத்தி ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கோபம் கொள்ளாதே என்று உபதேசிக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் சில சந்தர்ப்பங்களில் நன்மையான செயலுக்காக கோபப்படத்தான் வேண்டும் என்பதை மிக ஆழமாக இந்த விஷயத்திலே இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹ் தன்னுடைய வேதமறையிலே தீமையை கண்டால் கோபம் கொள்ளுமாறு கட்டளையிடுகிறான். அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய நன்மைக்கு வழிவகுத்து கொடுக்கிறது.
உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி நபிமொழி தொகுப்பிலே இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, இந்த மனிதர் எங்களுக்கு தொழுகையை நீளமாக நீண்ட நேரம் தொழுக வைக்கிறார், இதனால் நான் அதிகாலை தொழுகையில் கலந்து கொள்ள பின்தங்கி விடுகிறேன் என்று கூறினார். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் கோபம் அடைந்தார்கள். அவர்கள் கோபம் கொண்டதை அவர்கள் அன்றைய தினத்திலே கோபம் கொண்டதை விட வேறு நாட்களில் அதுபோல் கோபம் கொள்ள நான் பார்த்ததில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களே, உங்களில் சிலர் வெறுக்க வைக்கக்கூடியவர்களாக உள்ளனர் என்று கடிந்து கொண்ட செய்தியையும் தெளிவுபடுத்துகின்றது. மார்க்க விஷயங்களிலேயும் அநீதிக்கு எதிராகவும் கோபம் கொள்வதில் இஸ்லாம் எப்போதும் தடையாக இருப்பதில்லை. அந்த கோபம் நியாயமானது, யதார்த்தமானது என்பதை தெளிவுபடுத்துகிறது. நியாயமற்ற கோபம் எந்த இடத்திலும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று அது கடுமையாக கட்டளையிடுகிறது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற இந்த கோபத்தை விடுவதே சிறந்தது என்றும் ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீர்கள் என்றுதான் இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. இத்தகைய இஸ்லாமிய வழிகாட்டு முறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.